Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாவக்காய் பாவக்காயை வச்சு ஒரு அட்டகாசமான ரோஸ்ட், வேர்க்கடலெல்லாம் போட்டு இந்த பாவக்காய் வந்து சாதம் போட்டு நெய் போட்டு கலந்து சாப்பிட்டிங்கனாலும் அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். வாங்க ஒரு பாவக்காய் ரோஸ்ட். இது வந்து எக்ஸ்க்ளூசிவாக பாவக்காய் பிரியர்களுக்காக செய்யக்கூடியது. பாவக்காய்ன்றது ஒரு நல்ல மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல வெஜிடபிள். நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறோம். அவாய்ட் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி ரெகுலர் நம்மளோட சாப்பாட்டில் சேர்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாங்க ஒரு பாவக்காய் ரோஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது நான் பாவக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லா இந்த மாதிரி ரெண்டு பாவக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பாவக்காயை மேலே இருக்குல்ல இந்த முள்ளு முள்ளாக ஸ்லைட்டாக ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக அதை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எட்ஜு இந்த எட்ஜ் கட் பண்ணிவிடு. கட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கட் பண்ணி இப்படி கட் பண்ணிங்கன்னா உள்ளே இருக்கிற விரையை எடுத்துடலாம். தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீ இந்த பட் இந்த இடத்துலேருந்து ஸ்கிப் பண்ணிக்கங்க. நான் பண்ணுறது பிகினர்ஸ்க்காக, தெரியாதவங்களுக்காக. ஸோ இந்த மாதிரி பாவக்காயை முதல்ல நான் ரெண்டு பாவக்காயும் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் அடுத்தது என்ன நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணதை இப்படி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கோங்க, உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. இப்படி கட் பண்ணதை இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் முதல்ல மாதிரி கட் பண்ணிவிட்டு பவுலில் போட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான். இப்போது நான் பாவக்காவை இந்த மாதிரி க்யூப்ஸ் க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த கட் பண்ண பாவக்காயில் மஞ்சள் பொடி போடுங்க, கொஞ்சமாக கொஞ்சமாக கல்லுப்பு, இது ரெண்டையும் போட்டுட்டு இப்படி நல்லா பெசரி விட்ருங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ten to fifteen minutes rest விடுங்க. இந்த உப்பு போட்டதுனால இந்த பாவக்காய் தண்ணி விட ஆரம்பிக்கும். அந்த தண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியை அப்படி புழிஞ்சு எடுத்திங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் கசப்பு போயிடும்.
ஸோ இந்த மாதிரி உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு பாவக்காவை இந்த மாதிரி கலந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. அதுக்கு அடுத்தது என்னன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு வச்ச பாவக்காய் இந்த மாதிரி புழிஞ்சிங்கன்னா தண்ணி வந்துடும். ஸோ என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கெட்டியாக புழிங்க. இதுலேயே புழிஞ்சிட்டு இந்த பாத்திரத்துக்கு எடுங்க. புழிஞ்சிங்கன்னா இந்த மாதிரி தண்ணி வரும். கெட்டியாக புழிங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி புழிஞ்சு இந்த தண்ணி எடுத்துட்டோம்னா கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாயிடும். இப்போ பாவக்காயிலேருந்து நம்ம புழிஞ்சு எடுத்த தண்ணி இந்த மாதிரி தண்ணி எடுத்துட்டேன். தண்ணி எடுத்தது போக பாவக்காய் இங்கே இருக்குது. இந்த மாதிரி புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாவக்காயோட கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். ஸோ இப்போ இந்த தண்ணியை தூர போட்டுருவோம். இப்போ இதை வந்து பாவக்காயை வாங்க நல்ல ஒரு தாளிப்பு போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுப்போம். நான் ஸ்டவ் ஆன் பண்ணி பாவக்காய்க்காக ஒரு பேன் வைக்கிறேன். பேன் ஸ்லைட்டாக சுடட்டும். நம்ம வச்ச பேன் சுட்டு எடுத்து நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துப்பேன். ஆக்சுவலாக இந்த இந்த டிஷ்ஷுக்கு வந்து ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் தேவை. நான் இப்போ ஒரு ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மறுபடியும் வதங்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் எண்ணெய் சேர்ப்பேன். நம்மளோட எண்ணெய் சுட்டெடுத்து கடுகு சேர்க்குறேன். ஒரு கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஸ்லைட்டாக கலர் மாறும். இப்போது ஒரு பிடிச்சபடி வறுத்த வேர்க்கடலை. இந்த வறுத்த வேர்க்கடலை வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இல்லை வேக வச்சு பச்சை வேர்க்கடலை வேக வச்சு சேர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ வறுத்த ரோஸ்டட் பீனட் தான் நான் சேர்க்குறேன். இப்போ நம்மளோட பாவக்காய் இருக்குல்ல, பாவக்காய் சேர்த்துக்கணும். நல்லா பெரட்டிட்டு நல்லா பரத்தி வச்சிருங்க. இப்போது ஒரு சின்னதாக ஒன்றரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். என்கிட்ட கரைச்ச புளி தண்ணி இருக்குது, அது ரெண்டு டீஸ்பூன் புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலரி விட்டுறேன். இப்போது இது அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணும். Minimum ten to fifteen minutes ஆகும். அது வரைக்கும் வெயிட் பண்ணு. நம்மளோட பாவக்காய் பார்த்தீங்களா, நல்லா ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. இன்னும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸு. இப்போ வந்து இதுக்கு தேவையான பொடிகளை பொடிகளை சேர்த்துருவோம் நம்ம. இது வந்து சாம்பார் பொடி, நான் நல்லா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
தனி மிளகாத்தூள் அது ஒரு டீஸ்பூன், ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் அரைச்ச காய்களுக்கான பொடி. தனியா, காஞ்ச மிளகா, கடுகு வறுத்த பொடி, இதையும் சேர்த்துறேன். இது இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சமாக வெல்லம், இது வந்து டெசிகேட்டட் கோகோனட், அதையும் சேர்த்துறேன். நல்லா பரட்டி விட்டுரு. ஃப்ளேமை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா பரட்டி விட்டுட்டு இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். அது வரைக்கும் நல்லா இதை பொறுமையாக வருங்க. நான் சொன்னேன் ஏற்கனவே நாலு டீஸ்பூன் எண்ணெய்ன்னு சொன்னேன். நான் ஏற்கனவே ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இன்னொரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் அப்புறம் இன்னொரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்க்குறேன். எண்ணெயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு பொடிகளையும் சேர்த்தாச்சு. சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ரோஸ்ட் பண்ண விடுங்க. நம்மளோட பாவக்காய் பார்த்தீங்களா, ஃபென்டாஸ்டிக்காக தயார். எப்படி ரோஸ்ட் ஆகிருக்கு பாருங்கள். சாதத்து கூட நெய் போட்டு கலந்து சாப்பிட்டு பாருங்களேன், ஃபென்டாஸ்டிக்காக இருக்கும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளோட பாவக்காய் ரோஸ்ட்டு தயார். நம்மளோட பாவக்காய் ரோஸ்ட் ஒரு அருமையான ரெசிபி. எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சாலும் அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.